பார்ட்டிஷன்ஸ் இப்போ என்ன ட்ரெண்ட் ஆகுனா, முதல்ல பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி இந்த பார்ட்டிஷன்ஸ் ட்ரெண்டாக போயிட்டுருக்குதுங்க. ஏன்னா நம்ம hall to dining, hall to kitchen அந்த மாதிரி ஏரியா ரொம்ப இந்த என்ட்ரன்ஸ் ஸ்பேஸ் வந்து பெருசாக விட்டுறாங்க. எதுக்குன்னா பார்ட்டிஷன் பண்ணலான்னு. அதே மாதிரி இந்த பார்ட்டிஷன் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃப்ளூட்டோ கிளாஸஸ், எஸ்எஸ்ல, பிவிடி கோட்டிங்கில் ஸ்டிக்ஸ் மாதிரி இருக்கும். ஓகேங்க, நிறைய பார்ட்டிஷன்ஸ் இருக்குது. ஸ்லைடிங்கு, ஸ்லைட் டோர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து நம்ம யூபிவிசியில் பண்ணியிருக்கோம். ஒரு உட்டன் கலர் வித் ஒயிட் டெக்ஸ்சரில் யூபிவிசி ஃபஸ்ட் குவாலிட்டியில் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த சைடு ஸ்டோரேஜும் நமக்கு ஸ்டோரேஜ் வந்து ஆல்டர் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் இந்த சைடு ஆர் அனதர் சைடு, அந்த சைடு வச்சுக்கலாம். அந்த சைடு வாக்கிங் வே கிச்சனுக்குள்ளே என்ட்ரன்ஸாக இருக்கனால அந்த சைடு டோர் வைக்கல. இதே டைனிங்காக இருந்தால் அந்த சைடு வைக்கலாம். பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஒரு பார்ட்டிஷன்ஸ். ஏன்னா ஸ்டாக்கேஸ் போகுது, டைனிங் இருக்கிறதுனால நம்ம லைட்டாக ஹைட் பண்ணுறதுக்கு வேண்டி ஒரு 6 இன்ச் 6 இன்ச்சில் ஒரு பர்கோலா பேட்டர்ன் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஒரு செல்ஃப் மட்டும் ஒரு 3 செல்ஃப் தான் கொடுத்துருக்கோம். அந்த என்ட்ரன்ஸில் அப்படியே ஒரு பேனலிங் பண்ணி ஒரு பார்ட்டிஷன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இல்லை நிறைய பார்ட்டிஷன், நிறைய நிறைய ஆப்ஷன்ஸ், நிறையா மாடல்ஸ் இருக்குது. அந்த மாடல்ஸ் தகுந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு எது சூட்டபுளாகவும் பண்ணிக்கலாம். மெயின் நம்ம யூசேஜ் தாங்க. ஓகேங்களா? அது போக இந்த லைட்ஸ் எப்படி மாட்டணும்னு கேட்பாங்க, ஒயர் எப்படி விடுறது கேட்பாங்க, நிறைய டவுட் இருக்குது. பேசிக்காக பார்த்தீங்கன்னா அந்த டியூப் லைட்டில் லைட்டு அங்கே ஒயரிங் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அங்கேருந்து நம்ம ஒயர் எடுத்தோம்னா ஒரு 3 இன்ச்சு, 8 இன்ச்சு, 10 இன்ச்சுக்கு வந்து என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி பார்டர் பெருசு பண்ணும்போது அந்த லுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் வந்து இந்த ஏரியா பார்ட்டிஷன் பண்ணுறவங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா இந்த இடத்துல ஒரு ஒயரை விட்டுருங்க. அந்த டியூப்லைட் ஒயர் விடுற மாதிரி இந்த இடத்துல எடுத்து விட்டுட்டிங்கன்னா நாங்கள் அதை கவர் பண்ணி இந்த மாதிரி ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துக்கலாம். ஏன்னா அந்த லைட் வந்து மஸ்ட்டுங்க. ஏன் அப்படின்னா நம்ம எந்த மாதிரி ஒர்க் பண்ண போகிறோம், எந்த மாதிரி அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கோம், அதை ஃபோக்கஸ் காமிக்கிறது லைட்ஸ். அதனால் வந்து அந்த லைட்ஸ் இம்பார்ட்டன்ஸ். நம்ம அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி லைட் சூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் UPVC தாங்க பாருங்கள்.